நைன்டிஸ் கிட்ஸ் விரும்பும் நடிகைகளில் ஒருவர் யார் என்றால் அது நம் kowsalya அக்கா தான். பார்ப்பதற்கே படு ஹோம்லியான அப்பியரன்ஸில் இருக்கும் நடிகை kowsalya தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் தனக்கென்று ஒரு தனி ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்கி வைத்திருந்தவர். இவர் நடிப்பில் வெளிவந்த காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படத்தில் இவர் செய்த கேரக்டர் ரோல் திரையுலகம் உள்ளவரையும் ரசிகர்களால் ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றே கூறலாம். இதனையடுத்து திடீரென்று சினிமா உலகை விட்டு ஒரு நீண்ட பிரேக்கை எடுத்துக்கொண்டார். இதற்கு காரணம் என்ன என்று தெரியாத போது வெளிவந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியாகிவிட்டார்கள். அட, இது நம்ம kowsalyaவா என்று பலரும் வாயடைத்து போகக்கூடிய அளவு தோற்றத்தில் பெருத்த மாற்றத்தை இவரது புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் பறைசாற்றியது. இதற்கு காரணம் திடீரென்று உடல் எடை கூடியதோடு மட்டுமல்லாமல் கடுமையான மன அழுத்தத்தில் இவர் இருந்த இவர் நூற்றி ஐந்து கிலோ எடை ஏறியிருக்கிறார். ஏறத்தாழ முப்பது படங்களுக்கு மேல் நடித்திருக்கும் இவர் சீரியல்களிலும் நடித்திருக்கிறார். இதனையடுத்து அண்மை பேட்டி ஒன்றில் திருமணம் வரை சென்ற உறவு திடீரென்று ஏற்பட்ட கொடிய எளிதில் தீர்க்க முடியாத நோயான உடல் எடை அதிகரிப்பு காரணமாகவே என்னுடைய உடம்பு இந்த அளவு பெருத்து விட்டது. மேலும் திருமணம் என்பது ஒரு அழகிய பந்தம், ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்பதை பதிவு செய்திருக்கும் நடிகை kowsalya தற்போது நாற்பத்தி மூணு வயதை எட்டிவிட்டார். நீங்கள் அண்மையில் சுந்தரி சீரியலில் kowsalya நடித்திருந்ததை பார்த்திருக்கலாம். எல்லோரையும் மகிழ்வித்த kowsalyaவிற்கு இப்படி ஒரு பிரச்சனையால் திருமணம் நடக்காமல் நின்று விட்டதை அறிந்த ரசிகர்கள் அனைவரும் அவருக்கு ஆறுதல் சொல்லி வருகிறது மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்களில் திரைப்படங்களில் நடிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்றும் வேண்டி வருகிறார்கள். இன்று உலகம் முழுவதுமே உடல் பருமன் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து வரக்கூடிய வேளையில் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவு ஒபிசிட்டி என்று அழைக்கப்படும் உடை உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க அனைவரும் கட்டாய உடற்பயிற்சி செய்வதை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். நீங்கள் kowsalyaவை நடிச்சிருந்த படத்தில் உங்களுக்கு எது ஃபேவரட்டுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.